ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஈஸியாக செய்யக்கூடிய பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய chicken recipe தான் பார்க்க போகிறோம். somberi chicken. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சிக்கன் செய்கிறதுக்கு நான் ஒரு கால் கிலோ சிக்கனை உப்பு உப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தில் நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு சிக்கனை போட்டுக்குவோம். இப்போ இந்த சிக்கனில் நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா பொடியாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை இந்த சிக்கனில் போட்டுக்குவோம். அப்புறம் கொஞ்சோண்டு கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு பவுடர், அரை டீஸ்பூன் ஜீரா பவுடர், ஒரு டீஸ்பூன் மிளகு ப மிளகுத்தூள், அப்புறம் கால் டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், அப்புறம் ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, இல்லாட்டினா சில்லி சிக்கன் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க. நான் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் தனியா பவுடர் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். ஒரு அரை teaspoon Kashmir red chilli powder போட்டுக்கிறேன். நீங்கள் உப்பு காரம் இதெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை லெமனை ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். அப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கசூரி மெத்தி எடுத்திருக்கேன், அதையும் இந்த மாதிரி கசக்கி இதில் தூவிக்கலாம். அப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். மசாலாலாம் இந்த சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி. அப்புறம் இதில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். தக்காளியும் தயிரும் உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா தக்காளியும் தயிரும் போட வேணாம். கிரேவி மாதிரி வேணுங்கிற டைமில் நீங்கள் ஆனியனை கூட பேஸ்ட்டாக அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்குவோம், ஊறட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம கலந்து எடுத்து வச்ச இந்த சிக்கனை இந்த எண்ணெயில் போட்டுக்குவோம். போட்டுட்டு தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். இந்த சிக்கன் வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் தண்ணியிலேயே வேகும் இந்த சிக்கனை. அதனால இப்போ தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். தேவைப்பட்டால் அப்புறம் ஊற்றிக்கலாம். சிக்கனை போட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கன் நல்லா வதங்கட்டும். வதக்கி விட்டுட்டு அடுப்பை மீடியமில் வச்சுக்கிட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடி வேக வைப்போம். இதை அப்பப்போ நடுமது நடுமதில் கிளறி விட்டுக்கோங்க.
அப்போதான் அடி பிடிக்காம இருக்கும். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா சிக்கன் வெந்து அதுலேருந்து தண்ணி நல்லா வந்திருக்கு பாருங்க. ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இந்த டயத்துல நீங்க டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் போருமான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன் நான். எனக்கு காரம் பத்தாதனால மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு உப்பும் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு இந்த பாத்திரத்தை கழுவி அந்த தண்ணியை ஊற்றுறேன். ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா தான் தண்ணி ஆட் பண்ணணும், இல்லைன்னா தேவையில்லை. நீங்கள் இப்படியே ட்ரை பண்ணிக்கலாம். இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். நல்லா வெந்து நல்லா தண்ணியெல்லாம் விட்டுருக்கு. எனக்கு இந்த பதத்திலே வேணுங்கிறதுனால இப்படியே இறக்க போகிறேன். நீங்கள் வேணும் உங்களுக்கு ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா தக்காளியும் தயிரும் ஊற்றாமல் வறுத்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். நான் கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படிங்கிறதுனால தக்காளியும் தயிரும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நீங்கள் ட்ரையாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ட்ரையாக வறுக்கலை, கொஞ்சம் எனக்கு தொக்கு மாதிரி வேணும்னு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ண ஆட் பண்ணி இறக்கிக்கோங்க. என்கிட்ட பட்டர் இல்லாதனால நான் பட்டர் போடல. இப்போ சுவையான somberi chicken ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். எனக்கு தொக்கு மாதிரி இருக்கிறதுனால தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் ட்ரையாக வேணா கூட ட்ரையாக வறுத்துக்கலாம். ட்ரையாக வறுக்கணும்னா தக்காளியும் தயிரும் போடாதீங்க. இது பேருக்கேற்ற மாதிரி நம்ம ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாத்தையும் இதில் போட்டு ட்ரையாக போட்டு அப்படியே வதக்கி எடுக்க வேண்டியதுதான். ஒரு ரசம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ட்ரையாக வறுத்து கூட ஈஸியாக சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லா இருக்கும். சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ சுவையான டேஸ்டியான ஈஸியாக செய்ய செய்யக்கூடிய somberi chicken ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you friends.